ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number eleven, ஸ்லோகம் நம்பர் டுவெண்ட்டி டூ, துவா விம்சதி ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். ருத்ராதித்யா, அங்கே அங்கே வந்து விசர்க்கம் இருந்ததுன்னா எடுத்துருங்க, வேண்டாம். வசவோ ஏ ச சாத்யா, அங்கேயும் விசர்க்கம் இருந்ததுன்னா எடுத்துருங்க. அடுத்தது விஸ்வேஸ்வினௌ மருதச்சோஷ்ம பாश्च கந்தர்வயக்ஷாசுர சித்த சங்காக, இங்கே விசர்க்கம் உண்டு. வீக்ஷந்தே துவாம் விஸ்மிதாச்சைவ சர்வே. அஞ்சு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. ருத்ராதித்யா, ருத்ர ப்ளஸ் ஆதித்ய, க்ஷம்யதாம். விஸ்வேஸ்வினௌ, விஸ்வே ப்ளஸ் அஸ்வினௌ, மருதஷ் சோஷ்ம பாश्च, மருத்தக ப்ளஸ் ச ப்ளஸ் ஊஷ்ம பாश्च, யக்ஷாசுர, யக்ஷ ப்ளஸ் அசுர, சைவ ச ப்ளஸ் ஏவ. இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். கிட்ட கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு பதங்கள் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. ருத்ரஹ ருத்திரர்கள், ஆதித்யா ஆதித்தர்கள், வசவக வசுக்கள், சாத்யா சாத்தியர்கள், விஸ்வே விஸ்வே தேவர்கள், அஸ்வினௌ அசுவினிகள், ஒரு கன்ஜங்ஷன் மற்றும், மருத்தக ச மருத்துக்களும், ஊஷ்ம பாश्च ஊஷ்மபர்களும், கன்ஜங்ஷன் மற்றும், கந்தர்வ கந்தர்வர்கள், யட்ச யட்சர்கள், அசுர அசுரர்கள், சித்த சங்காக சித்தர்கள் கூட்டம், ஒரு கன்ஜங்ஷன் மற்றும், சர்வே ஏவ எல்லோருமே எல்லோருமே, விஸ்மிதா திகைப்புடன், துவாம் உன்னை, வீக்ஷந்தே பார்க்கிறார்கள். இப்போ இதனுடைய மீனிங்கை சம்மரியை பார்க்கலாம்.
ருத்திரர்கள், ஆதித்தர்கள், வசுக்கள், சாத்தியர்கள், விஸ்வேதேவர்கள், அஸ்வினிகள் மற்றும் மருத்துக்களும் ஊஷ்மப்பர்களும் கந்தர்வர்கள் மற்றும் கந்தர்வர்கள், யட்சகர்கள், அசுரர்கள், சித்தர்கள் கூட்டம் மற்றும் எல்லோருமே திகைப்புடன் உன்னை பார்க்கிறார்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்ல இருக்குது.
Pak
Whoever wants it can make use of it. தன்யவாதக.